வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நேற்று high court டில் ஒரு அதிரடியாக ஒரு உத்தரவு போட்டிருக்கு. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து ஆனந்த் வெங்கடேசன், நம்ம ஃபேவரேட்டான ஆனந்த் வெங்கடேசன் வந்து இந்த உத்தரவு போட்டிருக்காரு. என்ன உத்தரவு போட்டிருக்காரு, எந்த மனு மீதான உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கள்ளக்குறிச்சி பள்ளி தாளாளர் வந்து ஒரு மனு போட்டிருக்காரு. அதாவது கலவர வழக்கு நடந்து இருபது மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வழக்கு வந்து விசாரணை வந்து ரொம்ப ஆமை வேகத்தை நடந்துட்டு இருக்கு. யார் யார் யாரை விசாரிக்கணுமோ அவங்களெல்லாம் விசாரிக்கவே இல்லை இந்த வழக்கில் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டு அந்த மனு மீதான விசாரணை நடந்து அதில் தான் நீதிபதி வந்து அதிருப்தி தெரிவித்து ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி சிறப்பு புலனாய்வு விசாரணை வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, இது வந்து திருப்திகரமாக இல்லை, கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முழுசாக நீங்கள் அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலக்கெடு விதித்து ஒத்தி வச்சிருக்காங்க வழக்கை. இந்த உத்தரவு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கலவர வழக்கில் இது வரைக்கும் நட நடந்த நிகழ்வுகள் என்னென்ன, யார் யாரை விசாரிச்சிங்க, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படிங்கிற வந்து ஒரு அறிக்கையாக தயாரித்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி அந்த அறிக்கையை நீங்கள் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிறப்பு புலனாய்வுத்துறைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இவர் பள்ளித்தாளாளர் ரவிக்குமார் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டிருக்கா அந்த மனுவில்னா, சிறப்பு புலன் விசாரணை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க யார் யாரை விசாரிக்கணும், அந்த மாணவியோடைய தாயார், அப்புறம் கலவரத்தை தூண்டுனது யார் யார் அப்படின்னு வந்து ஒரு இது லிஸ்ட் இருக்கு. அந்த இதுபடி அவங்க யாரையுமே விசாரிக்கல, அதனால இது வந்து வேற ஒரு புலனாய்வு அமைப்பை வச்சு இதை விசாரணையை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் அந்த மனு போட்டிருந்தாங்க. அந்த மனு மீதான உத்தரவு தான் இந்த வந்து சிறப்பு புலனாய்வு துறைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள என்ன நடந்துச்சு, இது வரைக்கும் என்ன விசாரணையில் என்ன முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, என்னென்ன விசாரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை அறிக்கையை முழுசா தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி கெடு விதிச்சு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ரெண்டு மாசமா சிஜேஎம் கோர்ட்டு அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கப்படாத ஒரு கோர்ட்டுக்கு போய் நீங்கள் உங்கள் இதை கேட்டு வாங்கிக்கோங்க, உங்களோட கோரிக்கை என்னவோ அதை கேட்டு மனுவாக போட்டு நீங்கள் விடுபட்டு போன அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கேட்டீங்க இல்லையா, அதை நீங்கள் அங்கே சிஜிஎம் கோர்ட்டில் போய் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கப்படாத ஒரு கோர்ட்டுக்கு போய் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்படி அனுப்பின கோர்ட்டு சிஜிஎம் கோர்ட்டு ஆரம்பித்தது வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் கழிச்சு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அதை நம்பர் போடணும்னு சொல்லிட்டு இழுத்துட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சு. அது இவ்வளவு தாளம் காலம் தாழ்த்திட்டு இருக்கும்போது அதை பற்றிலாம் எதுவுமே கண்டுகொள்ளாத விழுப்புரம் கோர்ட்டும் சரி high court டும் சரி இந்த விஷயத்தில் மட்டும் மனு போட்ட உடனே அவங்க வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னா நம்மளும் அதே மாதிரி ஒரு மனு போட்டு இந்த விஷயத்தை விரைந்து ட்ரையலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு போட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அதை செய்யலைங்கிறது தான் நம்மளோட ஆதங்கமாக இருக்குது. பாப்பா மோகன் சார் இதை தான் செய்ய சொல்லியிருக்காரு, ஆனால் அதையும் செய்யாமல் காலம் தாழ்த்திட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறுத்தை இருக்க சிறுத்தை அது வந்து ஃபாஸ்டஸ்ட்டு அனிமல் ரன்னிங்கில். அந்த ஃபாஸ்டஸ்ட் அனிமல் வந்து துரத்தும் போது சில சமயம் மான் வந்து அந்த சிறுத்தை கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடும். இது எப்படி தப்பிக்குது? அதுதான் ஃபாஸ்டஸ்ட் அனிமல் ஆச்சு சிறுத்தை, மான் அதை விட ஸ்பீடாக ஓடுதா தப்பிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, சிறுத்தை துரத்துவது பசியை ஆற்றுவதற்காக, அதனோட பசியை ஆற்றுவதற்காக. மான் ஓடுவது அதன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக. ஸோ இதில் எது ரொம்ப வைட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஓடுற ஒருத்தன் தான் அதிக வேகமாக ஓடுவான். ஓ அதிவேகமாக ஓடுறவனை காட்டிலும் அதிவேகமாக ஓடுவாங்கிறது இந்த விஷயத்தில் ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இப்போ உயிரை காப்பாற்றிக்க ஓடுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம செயல்பாடுகள் பொறுத்த வரைக்கும் ரவிக்குமார், அந்த சக்தி பள்ளியோட தாளாளர் இருக்கான அந்த ரவிக்குமார் வந்து உயிரை காப்பாற்றிக்க ஓடுற மான் மாதிரியா இருக்கான். சிறுத்தை வந்து பசியாத்தத்துக்காக ஓடுற சிறுத்தை மாதிரி தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட செயல்பாடுகள் வந்து அவளோட செயல்பாடுகளை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கிறத நம்ம முழுசாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவன் வந்து மாட்டிக்கிட்டா உள்ளே போகணும், ரொம்ப சிக்கலாக முடிஞ்சிச்சுனாக்கா தூக்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை பத்து வருஷம் ஜெயில் தண்டனை, உள்ளே போயிடுவான், அவ்வளோதான். இந்த மாதிரியான சூழ்நிலையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை செய்யணும் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வேகமாக இருக்கும் இந்த அந்த நடவடிக்கைகள்லாம். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி உத்தரவுகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க சிறப்பு புலனாய்வு குழு அப்படிங்கிறது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தெரியும். இதுக்கிடையில் நம்மளுடைய வழக்கில் வந்து சிஜேஎம் கோர்ட் கள்ளக்குறிச்சியில் வந்து நம்பர் போட்டுட்டாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறமா சம்மன் அனுப்பி யார் வர வர வைக்கணுமோ அவங்கள வர வச்சு அவங்களுடைய பிரேரணை என்ன அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வழக்கு தொடர்ந்து நடக்கும். அப்போ நடக்கும்போது பாப்பா மோகன் சார் வந்து அவரோட டைமிங் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அவருடைய ஃப்ரீ டைமில் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அந்த டைமில் தான் இந்த வழக்கு விசாரணைக்கு அவர் வந்து ஆஜராகி வாதாடுவார் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு அவர் வசதிக்கேற்ப அந்த டைம் கேட்டு வாய்தா வாங்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு high court போட்ட உத்தரவு வந்து சிறப்பு புலனாய்வு துறைக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு ஸோ நடவடிக்கை எடுக்காமையா இவ்வளோ பேரை கைது பண்ணி உள்ளே வச்சிருக்காங்க. ஸோ கைது நடவடிக்கை இருக்கு, அதுதான் சொல்ல போறாங்க. அவங்க யார் தூண்டி விட்டாங்க அப்படிங்கிறது அவங்கள விசாரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அறிக்கையாக தாக்கல் பண்ணுவாங்க. அவங்க அறிக்கையாக தாக்கல் பண்ணும்போது இவங்களை அரெஸ்ட் பண்ணவங்களை எது எதுக்காக அரெஸ்ட் பண்ணோம், எந்தெந்த காரணங்களுக்காக அரெஸ்ட் பண்ணோம், எந்தெந்த சாட்சியத்தின் அடிப்படையில் அரெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அதில் சொல்லுவாங்க அந்த அறிக்கையில். ஸோ இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறோம். அப்போ இப்போதைக்கு சக்தி பள்ளியோடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க செல்வி செல்வி சகோதரி செல்வியோடைய நடவடிக்கைகளையும் அவங்க சார்ந்தவங்க யூடியூபர்ஸோட நடவடிக்கைகளையும் முடக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய வேலையாக இருக்குது அப்படிங்கிற நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இந்த கலவர வழக்கை துரிதப்படுத்தி அந்த வழக்கை மூலமாக இவங்களை யார் யாரெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கலையோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண வச்சு அதன் மூலமாக இந்த கள்ளக்குறிச்சி வழக்கை நீர்த்து போக செய்யணும், திசை மாற்றணும். அதாவது இந்த தற்கொலை பண்ண இது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க இல்லையா, அதை வந்து ஊர்ஜிதப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த வழக்கை நீர்த்து போக வச்சாதான் வரும். இது எப்ப மர்ம மரணம், இது எப்ப சந்தேக மரணம் அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோமோ அப்பவே அவங்க வந்து இதை தற்கொலை அப்படின்னு மூடி க்ளோஸ் பண்றதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் மீறி இந்த வழக்கு ட்ரையலுக்கு வந்துச்சுன்னா என்னென்ன உண்மைகள்லாம் வெளியே வருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தின் பேர்ல தான் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு மனுவை போட்டு இந்த வழக்கு மக்களுக்கு இருக்கிற இந்த வழக்கு மேல இருக்கிற கவனத்தை கலவர வழக்குக்கு திசை மாற்றுறாங்க. அதுதான் இது பிஜேபியோடைய கொள்கை தானே. இது ஒரு பிரச்சனையை நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா அதை தீர்க்கிறதுக்கான முயற்சி பண்ண மாட்டாங்க. அதை விட இன்னொரு பெரிய பிரச்சனையை தூண்டி விட்டாக்கா இந்த பிரச்சனை மறந்துடுவாங்க, காணா போயிடும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. ஸோ பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை தூண்டி விடுறது அப்படிங்கிறது தான் மைய கருத்தா பிஜேபியோட கொள்கையாகவும் இருந்துட்டு இருக்கு. அதை தான் இவரும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கலவர வழக்கை உயிர் கொடுத்து மறுபடியும் எழுப்பி விட்ட உடனே இப்போ எல்லாமே கார்னர் பண்ணி சகோதரி செல்வி தான் இந்த கலவரத்தை தூண்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ணி இந்த வழக்கு விசாரணையை கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க பள்ளி தரப்பு அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெள்ள தெளிவாக தெரியுது. எமக்கு கிடைச்ச தகவல் இவ்வளோதான். இதுக்கப்புறமா என்ன தகவல் கிடைக்குதோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சம்மன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு இவ்வளோதான். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.